நீர் இருந்த மீன் இருக்கும், நீ இருந்த நான் இருப்பேன். ஊருக்குள்ள ஒன்ன நம்பி இருக்குது ரோசா. கண்ணாரு எனக்கு கண்ணாரு,
ஒரு அடி போடா.
உன்னை நம்பி நெத்தியிலே
உக்காரு உக்காரு, கீழே உக்காரு, பின்னாடி இருக்கிற மாதிரி உக்காரு.
தங்கந்தான் எனக்கு சிங்கந்தான்.
கண்ணு கலங்கிச்சு.
உன்னை நம்பி நெத்தியிலே பொட்டு வச்சேன், மத்தியில மச்சான் பொட்டு வச்சேன் நெத்தியிலே நெத்தியிலே பொட்டு வச்ச காரணத்தை புரிஞ்சிக்க ராசா. விட்டு போனா உளுந்து போகும் வாசன ரோசா.
அப்படியே திரும்பி இப்படி போலாம்.
அத்தா, வேண்டாம் அத்தா. சாட்டையால் என்னை அடிக்க வேண்டாம்.
அப்படியே திரும்பு. நீ அடி போடு, விடாத, போடு, அங்க போடாத.
மூடி வாயா. மூடி வாயா. உட்கார். வாயை திறக்க கூடாது. சொன்னாதான் வாயை திறக்கணும்.
போடு, இன்னொன்னு போட சொல்றேன்.
அத்தா, என்னை அடிக்க வேண்டாம் அத்தா. அந்த பாவைக்கு எனக்கு எந்த சம்பந்தமும் இல்லை அத்தா. என்னை சாட்டையால் அடிக்க வேண்டாம் அத்தா.
செய்வதெல்லாம் செய்துவிட்டு உத்தமி பத்தினி போல் நடக்கின்றாயா? யாய் அறிவு கெட்டவளே? கண்ணால் காண்பது போய், காதால் கேட்பது போய், கீழே விசாரிப்பது மிக என்பார்கள். அவன் யார்? மண்ணுடைய தம்பி. அவனுக்கு உனக்கும் எத்தனை நாளாக கள்ளக்காதல்?
அப்படி என்னுடைய வார்த்தையை நம்புங்கள் அத்தா. அத்தா, யாரையும் இல்லை இந்த அனாதைக்கு. கற்பையும் உயிரையும் காப்பாற்றி நல்லதொரு வாழ்வளித்தீரே அத்தா.
வாழ்வு
நீங்கள் என் தெய்வம் அத்தா. உங்களுக்கு நான் துரோகம் செய்வேன் அத்தா. அத்தா, என் வார்த்தையை நம்புங்கள் அத்தா. என் வயிற்றில் வரும் கருவின் மீது சத்தியமாக சொல்கிறேன். அந்த பாவிக்கும் எனக்கும் எந்த விதமான சம்பந்தமும் இல்லை அத்தா.
செய்வதெல்லாம் செய்துவிட்டு கருவின் மேல் சத்தியமாக அவனுக்கு உனக்கு ஒன்றும் இல்லையா? யாய் நாசக்காரி, யாய் நயவஞ்சகி. ஏழ்மை குடும்பத்தில் பிறந்து இந்த உலகத்தில் சொந்த பந்தம் தாய் தந்தை இல்லாமல் அனாதையாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். இவருக்கு வாழ்வு கொடுத்தால் இல்லற வாழ்க்கையில் கட்டுப்பட்டு வாழ்வை என்று மனதில் மனக்கோட்டையில் கட்டி வைத்திருந்தேனே, அனைத்து விழித்து மண்கோட்டையாக மாறிவிட்டாய். நான் தொட்டு கட்டிய மனைவி உன்னுடைய பொற்கொண்டு இருக்கின்றான் என்று நினைத்து உனக்கு வாழ்வு கூட நினைத்தேனே. அது மாதிரி இந்த உலகத்தில் நான் செய்த பாவம் சிறு பாம்பை நம்பி சிறுக்கு பெண்ணை நம்பர் என்று ஆண்டவர்கள் சொன்னார்களே, அதற்கு எடுத்துக்காட்டாக கூறிவிட்டாய். உனக்கு செய்த துரோகத்தை, உடைய மனைவி பொற்கொடிக்கு செய்த துரோகத்திற்காக அந்த கடவுள் எனக்கு தக்க தண்டனை கொடுத்து விட்டார். இனிமேல் நீ யார் என்று எனக்கு தெரியாது, நான் யார் என்று உனக்கு தெரியாது. கணவன் மனைவி என்ற உறவு இன்றொரு அல்லது என் முகத்திலே நீ இருக்கக்கூடாது, என் வீட்டிலே இனிமேல் நீ இருக்கக்கூடாது. ஓடி.
இந்த யாரும் இல்லாத அனாதைக்கு தாய் தந்தை உற்றார் உறவினர் எனக்கு உலகமே நீங்கள் தானத்தான். நீங்கள் என்னை போக சொன்னார் இந்த பாவி நான் எங்கே போவேன்?
இந்த உலகமே நீதான் என்று வாழ்த்து கொண்டிருந்தேன்.
சைலன்ஸ் சைலன்ஸ்.
அளவு கொண்ட பாசுத்த வைத்தேன். தன்னுடைய தொட்டு தாலி கட்டி தலைமைக்கு துரோகத்தை செய்து விட்டாய். இனிமேல் இந்த நாட்டில் இருக்கக்கூடாது. அது மட்டும் முடியாது. நான் தொட்டு தாலி கட்டிய தாலி உன் கழுத்தில் இருக்கக்கூடாது. அந்த கருவுக்கு சொந்தக்காரன் நான் கிடையாது. நீ வயிற்றிலே சுமந்து கொண்டிருக்கும் அந்த கருவுக்கு சொந்தக்காரன் நான் கிடையாது.
போடி.
போடிங்க போடிங்க போடி.
என்னங்க என்ன அடிக்காதீங்க.
முன்னவாடி முன்னவாடி அப்படியே நில்லு. கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்லணும்.
சரிங்க.
கீழே கீழே வந்துட்டு பாரு.
வீட்டுல இருப்பது யார் யாரு?
நானும் என்னுடைய தங்கை, நீங்க மூன்று பேர் இருக்கிறோம்.
ஃபர்ஸ்ட் என்னதான் சொல்லணும்.
ஆமாங்க,
கணவனே கண் கண்ட தெய்வம்,
கண் கண்ட தெய்வமாக தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன்.
என் மணாளன்.
உம்
நீங்கள் ஒன்று, அடுத்தது நான் ஒன்று, மூன்றாவது மூணு பேரும் ஒன்னா இருக்கிறோம்.
என் நாங்க உம் என்னுடைய தங்கை. ஆமாங்க, இருக்கிறான்.
பத்தாவதுக்கு காவல்காரங்கிறான். அந்த ராஜபாண்டி எப்படி உள்ள வந்தான்?
என்னங்க தங்க
ஏய் கேட்கிற கேள்வி டக்குன்னு பதில் சொல்லணும், முழிக்க கூடாது, யோசிக்க கூடாது.
போடு போடு.
சொல்றேங்க.
ஏய் நில்லு, டக்குன்னு சொல்லு.
என்னங்க தங்கச்சி பால் கேட்டாங்க.
ஐம்பது சவரன்,
பால் வாங்க போன பாவம் அந்த பால் எப்படியே வந்து வீட்டுள்ள பூந்துக்கிறாங்க.
ஐம்பது லட்சம்.
அடடே, நிறை மாத கர்ப்பமாக இருக்கின்றால் சத்தியவாதியும் ஆசைப்பட்டு பால் கேட்டான்.
ம் பால் கேட்டாங்க, காய வச்சு கொடுக்கலாம்.
காய வச்சு கொடுக்கலாம். பால் வாங்குறதுக்கு போனேன்.
பால் வாங்க போனேங்க, நான் தாங்க போனேன்.
நீ தான் போனியா? காவல்காரன் எங்க போறான்?
அவன் எங்க போனானே தெரியலங்க, அந்த உருப்படாதவன்.
ஐயா, இதோ வந்துட்டேன் வந்துட்டேன் வந்துட்டேங்க ஐயா, இதோ வந்துட்டேங்க.
உனக்கு மாச சம்பளம் எவ்வளவு?